அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தக்ஷணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி பதினொன்று ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை திருத்தியை திதி, மக நட்சத்திரம் மாலை நாலரை மணி அளவு வரை, அதன் பிறகு பூர நட்சத்திரம், வரியான் நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து வாஸ்து நாள், ஸ்வர்ண கௌரி விரதம்னு சொல்லக்கூடிய ஒரு விரத நாள். வாஸ்து நாள் சொல்லும்போது இந்த நாளில் நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த வாஸ்து மனை பூஜை போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்க மாட்டீங்க. கொஞ்சம் பேர் தான் வந்து இன்றைக்கு அந்த வேலையை வச்சுருப்பீங்க. அந்த கொஞ்சம் பேர் யாருன்னா, உங்களுக்குன்னு ஒரு ஜோதிடர் இருப்பார், உங்கள் வீட்டுக்குன்னு ஒரு வாத்தியார் புரோகிதர் இருப்பார். அவங்க வந்து இந்த ஆடி மாதத்தில் கூட மனை பூஜை செய்யலாம், வாஸ்து பூஜை போடலாம், கிரக ஆரம்பம் செய்யலாம், கிரகங்கள் வீடெல்லாம் கட்ட ஆரம்பிக்கலாம்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்றைய நாளில் இந்த பூஜையை வைத்திருப்பீர்கள். ஏனையவர்கள் இல்லை இல்லை ஆடி மாதம் இதெல்லாம் ஒன்றுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த நாளை வந்து பயன்படுத்தி கொண்டிருக்க மாட்டீர்கள். ஆனால் இந்த மாதத்தில் தாராளமாக செய்யலாம். ஒரு ஆண்டில் எட்டு நாட்கள் வாஸ்து நாள் வரும். பன்னிரெண்டு தமிழ் மாதத்தில் எட்டு மாதங்கள் வரும். அதில் இந்த ஆடி மாதம் தாராளமாக செய்யலாம். அப்படி இன்றைக்கு வாஸ்து நாளாக இருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு வந்து ஸ்வர்ண கௌரி விரதம் அப்படின்னா என்ன, இதனால் என்ன பண்ணணும், என்ன வழிபாடு, அதனோட மகத்துவம், பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த விரதம் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு மாதத்திலும் இது போன்ற விரதம் இருக்கிறது. ஒவ்வொரு மாதத்திலும் இது போல் அம்பிகையை வழிபட வேண்டிய ஒரு அம்சம் இருக்கிறது. நிறைய பேருக்கு அது தெரியல. இந்த அம்பிகையை இந்த நாளில் வழிபட்டால் ஸ்வர்ணம்னா என்ன? ஸ்வர்ணம்னா தங்கம். அதுக்கு வந்து கனகம்னு ஒரு பேர் இருக்குது, காஞ்சனம்னு ஒரு பேர் இருக்குது, ஸ்வர்ணம்னு இருக்குது, நம்ம தங்கம்னு சொல்கிறோம், பொண்ணுன்னு சொல்கிறோம். அப்படியே இந்த தங்கத்திற்கு இவ்வளோ பெயர்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு ஸ்வர்ணம்ன்ற ஒரு ரூபத்தில் அம்பிகை அப்படியே ஸ்வர்ணம் போல் ஜொலிக்கக்கூடிய அந்த அம்பிகை, அவளை பார்த்தாலே நமக்கு வந்து அந்த அளவிற்கு ஒரு ஒரு மனசில் வந்து அமைதி கிடைச்சிரும். ஒரு குழந்தை எப்படி அம்மாவை போய் பார்க்கும்போது அந்த சந்தோஷம் அடையுது, அந்த அந்த கன்றுக்குட்டி வந்து எப்படி ஓடி பசுமாடு இடத்துல போகுது, அதுபோல் அந்த அம்பிகைன்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லோருக்கும் தாய். அவள் வந்து ஸ்வர்ணம் போல இருக்கிறா, ஸ்வர்ண கௌரியாக இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடியது. நமக்கு அந்த அளவிற்கு வந்து இந்த நாள் வந்து அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இருக்கிறது. இதில் ஸ்வர்ணம் வேண்டி தங்கம் வேண்டி வழிபாடு செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம்.
இந்த மகத்துவம்லாம் எதனால் வருகிறது அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து திருத்தியை திதியாக இருக்கிறதுனால வருகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசைக்கு அடுத்ததாக வரக்கூடிய மூன்றாவது நாள், அந்த வளர்பிறை திருத்தியை நாள் வந்து இது போல் ஒரு வழிபாடு, விரதம், பூஜை செய்ய வேண்டியதாக இருக்கும். அது பெரும்பாலும் அம்பிகை சம்பந்தப்பட்டதாக இருக்கும். சித்திரை மாதத்தில் அக்ஷய திருத்தியைன்றது பெரும்பாலானவர்களுக்கு பிரசித்தம். அதுபோல் இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய திருத்தியை அன்றைக்கு அம்பிகைக்கான பூஜை இல்லத்தில் செய்வோம். ஆலயத்தில் விசேஷமாக அம்பாளை போய் நம்ம வழிபடுவோம். எல்லாரும் சேர்ந்து நவராத்திரி காலத்துலலாம் எப்படி அம்பாளை வழிபடுறோம், இந்த ஆடி மாதத்தில் ஆடி பூர்வ நாளில் எப்படி அம்பாளுக்கு அலங்காரம் செய்து வழிபடுவோம், அதுபோல் வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. அம்பிகை இடத்துல போய் என்ன வேணாலும் கிடைக்கும். ஸ்வர்ணம்னா தங்கம், தங்கம்னா தங்கம்னே எடுத்துக்கலாம். தங்கம் என் தங்கம்னு குழந்தைய கொஞ்சம் இல்லை, அப்போ குழந்தை வேணுமா, இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். அப்படி அந்த திருத்தியைன்னு சொல்லக்கூடிய நாள் வந்து விசேஷமான நாளாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆடி மாதத்தினுடைய வளர்பிறை திருத்தியை நாள். அதனால் இந்த நாள் அம்பாளை வழிபடலாம். வாஸ்து நாளாக இருக்கிறது. வாஸ்து தோஷங்கள்லாம் போகணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த நாளை யாரெல்லாம் கிரக ஆரம்பம் செய்கிறோமோ அதெல்லாம் நல்லபடியாக சீக்கிரமாக மேலெழும்பி வரணும், இந்த கிரக பிரவேசம் வந்து சொன்னக்கூடிய யோகமானது பாக்கியமானது கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணலாம். அடுத்து இன்றைய நவகிரக நிலைகள். மிதுன ராசியில் குரு சுக்கிரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலைக்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அஞ்சில் செவ்வாய் இருக்கார். ராசி அதிபதி செவ்வாய் ஐந்தில் இருக்கிறது நல்லது. அவர் இயற்கை சுபர். அப்படி இருக்கும்போது அவர் திரிகோணஸ்தானத்தில் இருக்காரே, அது ஒரு கண்ணோட்டம். ராசியாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார், சூரியனுடைய நட்பு வீட்டில் இருக்கார், அது ஒரு கண்ணோட்டம். ஒரு லக்னத்திற்கு ராசிக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் நல்ல ஸ்தானங்களில் இருக்கிறது நல்லது. அப்படியாக செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். கேதுவும் செவ்வாயும் ஒரு போல செயல்படக்கூடியவர்கள், ஒரே விதமான தன்மையை குணத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள். அந்த கேதுன்னு சொல்லக்கூடியவர் இந்த குருவுடைய அணியில தான் வந்து இடம் பிடிக்கக்கூடியவராக இருக்கார். அதனால் செவ்வாய் கேது ஐந்தில் இருக்கிறது. அங்கேயே சந்திரன் வரார். அவர் வந்து இந்த இன்றைய நாளில் மாலை நாலரை மணி அளவு வரைக்கும் கேதுவுடைய சாரத்தையே பெற்றிருக்கார். அதனால் இந்த நாள் கல்விக்கான நாள், படிக்கிறதுக்கான நாள், வேலை பெறுவதற்கான நாள், பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கான நாள், பிஸ்னஸில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யறதுக்கான நாள். சமயோசிதமாக இருந்து அறிவார்ந்த செயல்களை செய்து அறிவுபூர்வமாக இருந்து ஆராய்ச்சி செய்து நல்ல விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கிறது. பிள்ளைகள் விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகிறது. புத்திர பேர் தடை தாமதமாகக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான தீர்வு தெரிகிறது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைக்கு முடிவு கட்டக்கூடியது. குலதெய்வ வழிபாடு சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் குலதெய்வம் தெரியாதவர்கள் அதை தெரிந்து கொள்வது, இப்படிப்பட்ட பலன்லாம் இன்றைக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெற முடியும். ஆனால் குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கணும். அதற்கு இறை வழிபாடோ தியானமோ உங்களுக்கு துணையாக இருக்கும். பரணி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாள் ஐஸ்வர்யத்தை தரப்போகிறது, அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. சுக்கிரன்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டானவர். அவருடைய சாரம் இன்று மாலை நேரத்தில் சந்திரனுக்கு கிடைக்கும். அவர் வந்து ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். அவருக்கு பதினொன்றில் சுக்கிரன் இருக்கார், சாரம் கொடுக்கிறவர். சுக்கிரன் குருவோடு சேர்ந்திருக்கார். அதனால் நற்பலன் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் அனுகூலமான பலனை பெற முடியும். அந்த கிருத்திகைன்னு சொல்லும்போது சூரியன் அவர் வந்து நான்காம் இடத்துல இருக்கார், புதனோடு சேர்ந்து இருக்கார், சந்திரன் வீட்டில் இருக்கார், சந்திரன் சூரியன் வீட்டில் இருக்கார். பரிவர்த்தனை யோகம். நட்சத்திராதிபதி சூரியன் வந்து நல்ல நிலையில் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு வந்து முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது, ஏற்றம் பெறக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கிறது. நான்காம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு சேர்ந்து ராசிக்கு இரண்டில் இருக்கார். வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொன்னால் என்ன வேணும்? கல்வி வேணும், குடும்ப சந்தோஷம், குடும்ப ஒற்றுமை, குடும்ப நபர்கள் உறுதுணையாக இருந்து அதனால் நீங்கள் வந்து வளரணுன்ற எண்ணம் வரணும். அதற்குண்டான ஒரு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும். பணம் இருக்கணும், பணம் இருந்தால் தான் படிக்க முடியும். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அம்சம் நான்கு இரண்டாம் பாவத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு பாவங்கள் உங்களுக்கு சம்பந்தப்படுகிறது. ராசியாதிபதி சுக்கிரன் ராசிக்கு இரண்டில் இருக்கிறது, நான்கில் சந்திரன் இருக்கிறது. கேதுவுடைய சாரம் பெற்று மாலை நேரத்தில் சுக்கிரன் சாரத்தையே பெறுவது. அதனால் ஏற்றம் பெறப்போகிறீர்கள், படிக்கட்டில் ஏறப்போகிறீர்கள், வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளப் போகிறீர்கள். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும் இன்றைய நாளில். இன்றைக்கு வந்து உங்களுக்கு பெரியவர்கள், முக்கியஸ்தர்கள் துணையாக இருப்பார்கள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெறலாம். ஆனால் இன்றைய நாளில் எவரையும் நம்பி ஏமாந்து விடவும் கூடாது. அதாவது ரொம்ப கிட்டேயும் போக முடியாது, ரொம்ப தூரமாகவும் வர முடியாது. நடுவில் இருக்கிற மாதிரி ஒரு நிலை பிறருடைய அணுகுமுறையில் உங்களுக்கு இருக்கணும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாள் உங்களுக்கு சுபிக்ஷமான நாள்னு சொல்லலாம். எது தேவையோ அது கிடைக்கும். ஏக்கம் தீரக்கூடிய நாள்னு சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்க போகுது. ஜென்ம குரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். குரு பயிற்சி ஆனதுலேருந்து நடுவில் சூரியன் வந்து அந்த குருவோடு சேர்ந்திருந்தார் கடந்த ஆனி மாதத்தில். இப்போ சுக்கிரன் வந்திருக்கார். அதனால் ஜென்மகுரு வந்த பிறகு மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உபாதை வந்துதா, இந்த சுக்கிரன் வந்த பிறகு சரியாயிடும். ஜென்மகுரு வந்த பிறகு ஏதோ ஒரு பயம் வந்துதா, இப்போ அந்த பயம் போயிடும். கடன் வந்ததா, கடன் அடைக்க முடியும். ஜென்மகுரு வந்த பிறகு ஏதோ பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதா, உங்களுக்கு சோதனைகள் வந்து கொண்டிருக்கிறதா? அதெல்லாம் சரியாக போகிறது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். குரு சுக்கிரன் ராசியில் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து சொந்த காலில் நிற்கிறது, நல்ல பெயரோடு நல்ல வழியிலேயே பொருளை ஈட்டுறது, நல்லா படிக்கிறது, அதெல்லாம் உங்களுக்கு சாத்தியம். நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் குரு சுக்கிரன் சேர்ந்து ராசியில் இருக்கும்போது. தீய விஷயங்கள் பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உங்களுக்கு வந்து கடன் சம்பந்தமான விஷயங்கள், வியாபார சம்பந்தமான விஷயங்களில் வெற்றி உண்டு. திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் நிதானமாக, கவனமாக, எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் மிகப்பெரிய விஷயங்களை நோக்கி எடுக்கும்போதே போயிடக்கூடாது. அகலக்கால் வைக்காதன்னுவாங்களா, அந்த நாள் இந்த நாள். புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு பொருள் வரவு ஏற்படும். பிள்ளைகளால் நல்லது நடக்கும். அதாவது பிள்ளைகள் வந்து நல்ல நிலை அடையிறதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. கடகராசி அன்பர்களே, இந்த நாளில் பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் இருக்கும். பண வரவு வந்து சேரும். இதெல்லாம் எதனால் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சூரிய சந்திரனுடைய பரிவர்த்தனையினால். சூரியன் வந்து கடகத்தில் இருக்கார், சிம்மத்துக்கு அதிபதி. இந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன் சிம்மத்தில் இருக்கார். இந்த சூரிய சந்திர பரிவர்த்தனையினால் உங்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். இந்த பரிவர்த்தனைன்னு சொல்லக்கூடியது வந்து எப்போதும் ஒரே மாதிரி பலன் தராது. பரிவர்த்தனை செய்யக்கூடிய கிரகங்கள் எந்த இடத்துல பரிவர்த்தனை செய்யுது, செய்யக்கூடிய ரெண்டு கிரகங்கள் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, நட்பு கிரகங்களா பகை கிரகங்களா, இயற்கை சுபர்களா அசுபர்களா, இதையெல்லாம் வைத்து தான் பலன். அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு இந்த பரிவர்த்தனை மிகச்சிறந்த மேற்சொன்ன பலன்களை முழுமையாக தருகின்றது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறுகிறீர்கள். வாழ்க்கை தரத்தை, வசதியை, செல்வாக்கை, அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள முடியும். பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலன் பெற முடியும். கடுமையான உழைப்பு உங்களை உயர்த்தும். புடம் போட்ட தங்கம்னு சொல்லுவாங்க. ரொம்ப பாடுபட்டு அதன் பிறகு நீங்கள் நல்ல நிலை அடையிறது. ஆயில நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நினைத்ததை சாதிக்க முடியும், சொன்னதை செய்து காட்ட முடியும். பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி பிற இடத்துல சொல்லாதேன்னு சொல்லுவாங்க. அது சில பேருக்கு பொருந்தும். சில பேருக்கு பிற இடத்துல சொன்னால் தான் செய்ய முடியுமே, சொல்லிட்டுமே செஞ்சு ஆகணுமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம் வந்துடும். அவங்ககிட்ட செய்யலைன்னா அப்புறம் நமக்கு வந்து எப்படி அவங்க முகத்தை பார்க்கறது, கேலி பண்ணுவாங்களே, கிண்டல் பண்ணுவாங்களே. அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் ஒன்றை செய்கிறேன் என்று சொன்னதை செய்து காட்ட முடியும். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது.
சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை அதற்கு ஒரு காரணம். பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்கிறது மற்றொரு காரணம். மேலும் இந்த நாளில் வந்துட்டு கேது சுக்கிரனுடைய சாரத்தை சந்திரன் பெறுகிறார். கேது ராசியில் இருக்கார், சுக்கிரன் லாபத்தில் இருக்கார். அதனால் இந்த நாள் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து சாதகமாகத்தான் இருக்குது. அஷ்டம சனி இருக்கும்போது சாதக பலன் எப்படி கிடைக்கும்னா கிடைக்கும், கொஞ்சம் கஷ்டப்பட்டால் கிடைக்கும், பாடுபட்டால் கிடைக்கும், அல்லது லேட்டாக கிடைக்கும். நூறுரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல தொண்ணூறுரூபா கிடைச்சா பரவாயில்ல தானே. அது அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவிற்கு உறுதியோடு இருந்தால் பலன் கிடைக்கும். தடுமாற்றம் இருக்கக்கூடாது, டபுள் மைண்ட் இருக்கக்கூடாது. கேட்டால் அந்த வால்னு சொல்லுவாங்க, அப்படி நீங்கள் இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க, நல்ல விஷயம் அப்படின்னா அது கிடைக்கும். பூர நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உங்களுக்கு வந்து பண வரவு எதிர்பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து வழக்கமாக பத்து ரூபா தான் வரணும் அப்படின்ற இடத்துல இன்றைக்கு வந்து பத்து ரூபாய்க்கு மேலே எவ்வளோ கிடைச்சாலும் லாபம் தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை விட அதிக மதிப்பெண் வருது. நீங்கள் செய்த வேலை சரியாக இருந்தாலே போதும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உயர் அதிகாரி கூப்பிட்டு பாராட்டுறார். இது போன்ற பலன்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. சொந்த ஊர்லேருந்து வெளியூரில் வந்து இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த நாள் அனுகூலமான நாள். சொந்த ஊரில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்? ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஊருக்கான கோவிலுக்கு இன்றைய நாளில் சென்று வழிபடுவது நல்லது. அதுவும் கிராம தெய்வத்தை அம்மன் இருந்தாங்கன்னா ஊரில் இன்றைய நாளில் போய் வழிபாடு செய்யுங்க, கட்டாயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, லாபம் தரக்கூடிய நாள். விரயஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், எப்படி லாபம் கிடைக்கும் அப்படின்னா, அந்த சந்திரன் வந்து சுக்கிரன் சாரத்தை மாலை நேரத்தில் பெறப்போகிறார். அவர் பத்தில் இருக்கார். காலையிலிருந்து மாலை வரைக்கும் கேதுவுடைய சாரம் பெறுகிறார். அவர் பன்னிரெண்டில் இருக்கார். கேது பன்னிரெண்டு இருந்தால் ஒரு ஸ்பெஷல் இருக்குது, மறைபொருளை கண்டுபிடிக்கக்கூடிய அம்சம். அப்போ யாரெல்லாம் கன்னிராசியிலிருந்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறீங்களோ நல்லது. யாரெல்லாம் மருத்துவம் படிக்கிறீர்களோ, மருத்துவம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ நல்லது. அதுபோல் யாரெல்லாம் வந்து பிறருக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருவாக இருக்கிறீர்களோ, கைடாக இருக்கிறீர்களோ, கன்சல்டண்ட்டாக இருக்கிறீர்களோ நல்லது. மீடியேட்டராக இருக்கிறீர்களோ உங்களுக்கெல்லாம் நல்லது. இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு உயர்ந்தவர்கள் பெரியவர்களை சந்திக்கக்கூடிய, நட்பாக்கி கொள்ளக்கூடிய யோகத்தை பெறுகிறீர்கள். அரசாங்க அனுகூலம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் ஏற்படும். இன்றைய நாளில் நீர்நிலைகள் சம்பந்தமான விஷயங்கள்லேருந்து படிக்கிறீங்க, பணியாற்றுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும். திரவ பொருட்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இந்த நாளில் போட்டி பந்தயங்களில் இருக்கக்கூடியவர்கள், விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்கள் நற்பலனை பெறப்போகிறீர்கள்.
துளாராசி அன்பர்களே, ஜீவனபாவம் நன்றாக இருக்கிறது. உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். பிஸ்னஸில் வந்து ரொம்ப ஞானமானது உங்களுக்கு உண்டாகும். வேலையாள் கிடைப்பார்கள், நல்ல ஒப்பந்ததாரர்கள் கிடைப்பார்கள், கூட்டாளிகள் கிடைப்பார்கள், அதற்கான அனுமதி ஆதரவெல்லாம் கிடைக்கும். நல்ல இடம் கிடைக்கும். வாடகைக்கு பார்த்து ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்தையே வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளாக அமைகிறது. சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாள் பிரச்சனை, கடன் பிரச்சனையோ உடல் உபாதையோ அது இன்றைக்கு சரியாகும். வியாதியஸ்தர்கள் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகமானது இன்றைய நாளில் இருக்கிறது. இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை இருக்குது இல்லையா, அதிலிருந்து அது வந்து சஞ்சீவனி யோகம். எப்படிப்பட்ட பிரச்சனைக்கும் தீர்வு தெரிஞ்சிடும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகின்றது. இந்த நாளில் நீங்கள் வந்துட்டு படித்த படிப்பு பெற்ற அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வளர்ச்சி முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள். தனித்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு துணையானது கிடைக்கும். அந்த மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாழ்க்கை துணை. புது இடங்களில் சென்று தனியாக இருந்து கஷ்டப்பட்டு படிக்கிற வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒருத்தரே அங்கே இருப்பார், ஒரு ஃப்ரெண்டாக உங்களுக்கு அவர் கிடைச்சிடுவார். ரொம்ப பெரிய ட்ராவல் ஒன்று பண்ண போகிறீங்க, அப்போ பேச்சு துணைக்கு ஒருத்தர் கிடைப்பார். அந்த பேச்சு பயனுள்ளதாக கூட இருக்கும். அப்படியாக இன்றைய நாள் வந்து ஒரு துணை கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து உங்களுடைய கவலைகள் தீரப்போகிறது. ஒரு ஆதங்கம் இருக்கும், நம்மளால் படிக்க முடியலையே, நம்மளால் ஒரு நல்ல வேலையில் இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதங்கம் இருந்தால் இன்றைக்கு அதெல்லாம் சரியாகும். கல்வி யோகம் இருக்கிறது, உத்தியோக யோகம் இருக்கிறது. ஜீவன பாவத்தில் சந்திரன் இருக்கார். செவ்வாய், கேது, சந்திரன் மூன்று கிரகங்கள். அதில் ராசியாதிபதி செவ்வாய். அதனால் இன்றைய நாள் வந்து வேலை சம்பந்தமான விஷயம் அனுகூலமாக இருக்கும். கேது அங்கே இருக்கிறதுனால கல்வி ஞானமானது உங்களுக்கு கிடைக்கும். எட்டில் குரு சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டு கட் கஷ்டப்பட்டு வேலை பார்த்து நிறைய சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வருவீங்க. உங்கள் பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. திடீரென்று வரக்கூடிய வரவுகள், அதிர்ஷ்டமான விஷயங்கள், பெரிய லாபம் குறைந்த முதலீட்டுக்கு அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த காலத்தில் நீங்கள் கேட்கக்கூட கேட்காதீங்க. சொல்ல வந்தாலே நீங்கள் வந்து டைம் இல்லை அப்புறம் பேசலான்னு கிளம்பிடுங்க. விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலனானது கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களை அதிகப்படுத்தி கொள்ள முடியும். நல்ல பழக்கங்கள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது. பிறருக்கு உதவக்கூடிய குணம் இருக்கிறது. கொஞ்சம் சாந்தமாக விட்டு கொடுத்து போக முடியும். சீக்கிரமாக எந்திரிக்கிறீங்க. உணவு நியமம், ஆகார நியமம், டயட் உங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, உடற்பயிற்சி செய்கிறீங்கன்னா இதெல்லாம் இன்னமும் வந்து அதிகப்படுத்தி கொள்ள முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். பிடிவாதம் இருக்கக்கூடாது. இன்றைய நாள் அடமண்ட்டாக நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தான் நஷ்டம். பிடிவாதம் இல்லாமல் விட்டு கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் வீடோ வெளியிலையோ படிக்கிற இடமோ வேலை பார்க்குற இடமோ உங்களுக்கு நல்லது நடக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உத்தியோக ரீதியாக ஒரு உயர்வை பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. கேட்டு கூட நீங்கள் பெறலாம். ஆனால் கேட்குறது எப்படின்னா செய்ய முடியுமா அப்படின்னு ரெக்வெஸ்ட்டாக கேட்கணும். நான் வேறு ஒரு வேலைக்கு போகலான் இருக்கேன், நீங்கள் வந்து இப்படியே தான் வச்சுருக்கீங்க ரொம்ப நாளான்னா போவோன்னு சொல்லிவிடுவாங்க. ஏன்னா அஷ்டமத்தில் குரு சுக்கிரன் இருக்குது. ரொம்ப வருஷமாக இருக்கிறேன், எனக்கு வந்து இன்னும் ஒரு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான ஒரு உயர்வை தருகிறீர்களா, இன்க்ரிமெண்ட் கொடுக்குறீர்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து உங்களுடைய திறமையை நிரூபிக்கக்கூடிய நாள். நீங்கள் யாருன்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய நாள். அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எப்பயுமே மனசில் இருக்கும். குருவுடைய ராசி நீங்கள், உங்களை வந்து பிறர் கொண்டாடணும், புகழணும், பாராட்டணும், ஏற்றுக்கொள்ளணுன்ற எண்ணம் இருக்கும். அங்கீகாரம் கிடைக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நல்லவர்களாகவே உங்களை காட்டிக்கொள்வீர்கள். உங்களுக்கு உங்களுக்கும் கூட மற்றவர்களைப் போல சராசரியாக எல்லா பழக்க வழக்கங்கள்லேயும் ஈடுபாடு இருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் வெளிக்காட்டிக்கொள்ள மாட்டீர்கள். அப்படிப்பட்ட குணம் இருக்கும் தனுர் ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு. எல்லா நட்சத்திரமும் கிடையாது, அதில் மூல நட்சத்திரத்துக்கு இந்த குணம் அதிகமாக இருக்கும். உத்திராடத்துக்கு வந்து இந்த குணம் இருக்கும், ஆனால் அதில் வந்து பாதி இருக்கும். பூராடத்தில் வந்து அப்படி இருக்காது. அப்படியாக இந்த நாளில் வந்து நீங்கள் உங்களை எப்படி உயர்வாக நினைக்கணும் பிறர் நினைக்கிறீங்களோ, கொண்டாடணும்னு நினைக்கிறீங்களோ, நல்ல பொசிஷனுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த விஷயம் நடக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஒன்பதாம் பாவம் பாக்ய பாவம் குரு பாவம் வலுத்து இருக்கிறது. அதனால் குரு பார்வையும் ராசிக்கு கிடைக்கிறது. அதனால் மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளை நற்பலனை பெறலாம். ஆனால் வந்து கொஞ்சம் கடுமையாக போராட வேண்டியது இருக்கும். கொஞ்சம் இடையூறு டிஸ்டர்பன்ஸ்லாம் நிறைய இருக்கும். அது ஒன்று மனதில் சஞ்சலம் இருக்கலாம், வேலை செய்ய விடாமல் டிஸ்டர்பன்ஸ் இருக்கலாம், அல்லது வெளியிலேருந்து வரலாம். ரெண்டுத்தையுமே தவிர்த்துட்டு வேலை பார்த்தா நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய யோகம் இருக்கிறது. வெளிநாடு போகணும் அப்படின்னு சொல்லி வசதியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஆசை இருந்தால் அதற்கான கல்வியோ அதற்கான வேலையோ கிடைக்கக்கூடிய அம்சம் இன்றைக்கு இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். உயர் பதவி பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதுபோல் ஒரு பொறுப்பு வந்து உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வரக்கூடிய யோகமானது இருக்கிறது.
மகர ராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அஷ்டமத்தில் செவ்வாய், கேது, சந்திரன் மூன்று கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இன்றைக்கு எதெல்லாம் வந்து நீங்கள் இயல்பாக செய்கிறீர்களோ அதெல்லாம் செஞ்சுட்டே போகலாம். ஒரு விஷயத்தை செய்யும்போது நிறைய யோசனை வருது, நிறைய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, சஞ்சலம் இருக்குது, குழப்பம் இருக்குதுன்னு சொன்னால் அப்படியே ஒரு பிரேக் போட்டு கொஞ்ச நேரம் நீங்கள் வந்து உங்களை ஆசுவாசப்படுத்தி கொண்டு நன்றாக தெளிவான பிறகு படிக்கலாம், வேலை பார்க்கலாம். அப்படியாக இன்றைக்கு நீங்கள் இருக்கணும். இன்றைய நாளில் வைத்தியம்லாம் செய்து கொள்ள போகிறீங்க, மருத்துவரை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது பரிசோதனைகள் எடுக்க சொன்னாங்கன்னு சொன்னால் எமர்ஜென்சின்னா எடுத்துருங்க. டைம் இருக்குன்னு சொன்னால் ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். தேவையில்லாத பயம் ஏற்படக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அதான் உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்குது. இன்றைய நாளில் எட்டில் சந்திரன் இருந்தாலும் கூட கட்டுப்படுதல், விதிகளை கடைபிடித்தல், நேரம் தவறாமை, நேர்மையாக இருக்கிறது. இந்த விஷயங்கள்லாம் உங்களால் முடியும்னு சொன்னால் முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்திராட நட்சத்திரன்றதுனால உங்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் இருக்காது. திருவோண நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக உங்கள் மீது இருக்கும். அதனால் நீங்கள் கொஞ்சம் வந்து இன்றைக்கு கவனமாக, எச்சரிக்கையாக, நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், சாந்தமாக, அமைதியாக இருக்கணும். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்தாலும் கூட உழைப்பு பலன் தரும். பிறரை எதிர்பார்க்காம உங்களால் என்ன முடியுமோ அதை இன்றைய நாளில் நீங்கள் படிக்கலாம், முடிஞ்ச வேலையை பார்க்கலாம். பிஸ்னஸில் என்ன போகுதோ அப்படியே போயிட்டுருக்கட்டும். அப்புறமா வந்து இருக்கிற பிரச்சனையை பார்க்கலாம், டெவலப்மெண்ட்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வழக்கமான வேலை நடக்குதா சரி அப்படின்னு இருங்க, நல்லது நடக்கும். கும்பராசி அன்பர்களே, சாதகமான நாளாக, கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கப் போகிறது. சந்திரன், செவ்வாய், கேது மூன்று கிரகங்கள் ஏழிலிருந்து ராசியை பார்க்குறாங்க. ஐந்தில் குரு சுக்கிரனுடைய சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. அதனால் இன்றைய நாளில் கடுமையான விஷயங்களை நீங்கள் எடுத்துப்பீங்க, சவாலான விஷயங்களை எடுத்துப்பீங்க. கல்வின்னு சொன்னால் ரொம்ப பெரிய படிப்பு, கஷ்டப்பட்டு தான் படிக்கணும், அதில் இப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த அஞ்சில் குரு சுக்கிரன் வரும்போது ஒன்றை வந்து மிக அதிகமாக போராடி பெறக்கூடியது, ஆனால் அது வந்து கிடைச்சிட்டா லைஃப் செட்டில் அப்படின்ற மாதிரி இருக்கும். புது விஷயங்களை நோக்கி போக முடியும். வழக்கமான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு, இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்காது. நாம் என்ன பண்ணணும், ஏதாவது சாதிக்க முடியுமா அப்படின்ற எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். அவிட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. கூட்டு முயற்சி கை கொடுக்கும். சதய நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் யாரெல்லாம் உங்களுக்கு வந்து எதிராக சூழ்ச்சி செய்கிறார்களோ, நீங்கள் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறார்களோ அவர்களை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்க வேண்டியது அவசியம். பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. பொருளாதார ரீதியான நல்லது நடக்கும். தேக ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். மனசில் மட்டும் கொஞ்சம் குழப்பம், சஞ்சலம் ஏற்படலாம், சந்திரன் கேது ஏழுலேருந்து பார்க்கறதுனால. அதனால் இன்றைய நாளில் கொஞ்சம் தியானம் செய்கிறது, அல்லது வந்து இன்றைய நாளில் காலையிலையோ சாயந்தரமோ ஏதோ ஒரு அரை மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிஷமாவது ஆலயத்தில் இருக்கிறது, அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் சாதகமான நாள், கை கொடுக்கக்கூடிய நாள், வெற்றி பெறக்கூடிய நாள், சத்துரு ஜெயம் ஏற்படக்கூடிய நாள். கடன் பிரச்சனை இருந்தால் சரியாகும், உடல் உபாதை இருந்தால் சரியாகும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஏதாவது கவலைகள் கோபதாபங்கள் இருந்தால் குடும்பத்தில், பணி செய்யக்கூடிய இடத்துல இதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் குரு சுக்கிரன் ரெண்டு சுபர்கள் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல மூன்று கிரகங்கள். அதனால் கடுமையாக உழைத்து நல்ல பலன் கிடைத்ததுன்னு சந்தோஷப்படுறது. அப்படி இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். நிறைய படிப்பீங்க, நல்லா புரிஞ்சிருக்கும், நல்லா தேர்வு எழுதியிருப்பீங்க, நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அப்படி கடுமையான உழைப்பு, பாடுபடுறது, அதனால் கிடைக்கக்கூடிய பலனில் சந்தோஷம் அடைகிறது இந்த பலன் உங்களுக்கு இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இன்றைய நாளில் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் வந்து வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும், உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொள்ள முடியும், பிரயாணத்தை திட்டமிட முடியும், இடமாற்றம் செய்கிறதுனா அதை பற்றி சிந்திக்க முடியும், முடிவெடுக்க முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும், பிறருடைய வேலையை கூட சேர்த்து செய்ய வேண்டியது இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும், பிறரை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வித்தை உங்களுக்கு தெரியும், அதனால் பலன் கிடைக்கும். அந்த பலனில் பிறருக்கும் பங்கு கொடுக்கும்போது தொடர்ந்து அது கிடைத்து கொண்டு இருக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு நாக சதுர்த்தி, ஆடிப்பூரம், நாக வழிபாடு செய்ய வேண்டிய நாள். அம்பிகைக்கு விசேஷமாக அலங்காரம் செய்து வழிபாடு செய்து திருமணம் கைகூட வேண்டும், புத்திரப்பேறு கிடைக்க வேண்டும் என்று வேண்டி பலனடைய வேண்டிய நாள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.